தன்னை பிடிக்க வந்த போலீஸ் அதிகாரியிடம் செவ்வந்தி கேட்ட கேள்வி, சிரித்தபடியே ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர்ந்த காட்சிகள். முழு விவரங்களையும் மறைக்காமல் வெளிப்படுத்திய செவ்வந்தியின் வாக்குமூலம். இதோ முழு விவரம். அர்ச்சுனா எம்பியால் கொதிநிலைக்கு சென்றுள்ள புலம்பெயர் தமிழர்கள். பக்கத்து வீட்டுக்காரர் என குறிப்பிட்டு வெளியிட்ட வீடியோ கடும் எச்சரிக்கை.
கல்யாணம் கட்டித்தானடா இருக்கிறீர்கள் தெரியுமா? கல்யாணம் கட்டியாடா இருக்கிறீர்கள், பிள்ளைகள் இருக்காடா, பக்கத்து வீட்டுக்காரருக்கு thanks சொல்லுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சனா.
சுக இனத்தால் விடுமுறை செல்வதாக காவல்துறைக்கு அறிவித்துவிட்டு புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுடன் நேபாளத்துக்கு சென்ற செவ்வந்தியை பிடித்த அதிகாரி ஒலுகல. தகவலை கசிய விட்டவர் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த அதிகாரிகள். குறுகிய காலத்துக்குள் திடீர் பணக்காரியான பியூமி கன்சமாலி. பல கோடிகளில் உயர்ந்த வங்கியின் இருப்பு. உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டது விசாரணைகள். அர்ச்சுனாவுக்கு மூளை சரியில்லை, அமைச்சர் சந்திரசேகர் பொதுவெளியில் பகிரங்கம்.
உலகமே சொல்லுது அவர் மூளை சரியில்லை, அவர் மென்டல் என்று சொல்லுது. மேலதிகமாக இவர்
கிளிநொச்சியில் ஆபத்தான நிலையில் செயற்படும் அரச பேருந்துகள். நேற்று தினம் பதிவான பகீர் காட்சி. கோப்பாய் போலீசாரை வீட்டை விட்டு வெளியேற்றிய காணி உரிமையாளர்கள். அனுர அரசில் பகிரப்படும் நீதி. தமது உடைமைகளுடன் வெளியேறிச் சென்ற போலீசார். ரணிலின் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை தூக்கியது அனுர அரசு. நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. கடலில் மிதந்து வந்த பயங்கர பொருட்கள் உரிமையாளர்களை ஒரே இரவில் தூக்கிய விசேட அதிரடிப்படை. மன்னார் மீனவர்களுக்கு வந்த அடுத்த சோதனை. விசித்திர உயிரினத்தால் கிழிக்கப்படும் வலைகள். கடும் சோகத்தில் மீனவர்கள். யாழில் அவசரமாக கூடிய தமிழ் தலைமைகள். அழைக்கப்பட்ட பலர் உதாசீனம். பேசப்பட்டது இதுதான். மின்சார வாகனங்களில் முதலீடு செய்துள்ளோருக்கு சிக்கல். தேங்கி கிடக்கும் மின்சார வாகனங்கள். கொழும்பு அளுத்கட நீதிமன்ற வளாகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் முக்கிய சூத்திரதாரியாக கருதப்படும் ishara செவ்வந்தி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். தன்னை கைது செய்ய வந்த உதவி காவல் கண்காணிப்பாளரை பார்த்தவுடன் திகைத்து போன செவ்வந்தி ஒலுக்கல சார் என்றுள்ளார். அதற்கு அவர், என்ன செவ்வந்தி, எப்படி இருக்கிறீர்கள், நம் நாட்டிற்கு போவோமா என கேட்டதாக சில ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அவர் வந்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய நிலையில் அதில் இருந்து வெளியே வந்த அவர் கைவிலங்குடன் சிரித்த முகத்துடன் வருகை தருவது ஊடகவியலாளர்களிடம் கேமராவில் சிக்கிக் கொண்டது. இவரிடம் நடத்தப்படும் விசாரணைகளை பொறுத்து மேலதிக தகவல்கள் மற்றும் தாக்குதலுக்கு உடந்தையாக இருந்தவர்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ishara செவ்வந்தி, வீரசிங்க பின்புற தேவகி, ஜீவதாசன், கனகராசா, தக்சி நந்தகுமார், தினேஷ் சியமந்தடி சில்வா கழுதாரா, கென்னடி பஸ்தியன் பிள்ளை மற்றும் தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிக்கு என சிரேஷ்ட காவல்துறை வட்டாரங்கள் அடையாளம் கண்டுள்ளன. சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்சி என்ற பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டதோடு அவர் ishara செவ்வந்தியைப் போல தோற்றமளிக்கும் பெண் என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த தமிழ் பெண்ணின் புகைப்படங்கள் மற்றும் பதிவுகளை பயன்படுத்தி போலி பாஸ்போர்ட்டை பெற்று அவரின் பேரில் ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல செவ்வந்தி திட்டமிட்டதாக தெரிய வந்துள்ளது. இந்நடவடிக்கையை தொடங்கிய நேபாள போலீசார் முதலில் ishara செவ்வந்தியின் உதவியாளரான கெனடி பஸ்தியான் பிள்ளை அல்லது JK பாய் என்பவரை கைது செய்தது. அவர் தாமிலில் உள்ள ஒரு ஹோட்டலில் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பொழுது இஷாராவின் இருப்பிடத்தை உறுதி செய்த பிற்பாடு நேபாள காவல்துறையின் உதவியுடன் வீடு சோதனை செய்யப்பட்டு செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். செவ்வந்தி பக்தபூரில் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து வீட்டு உரிமையாளர்களிடம் தான் ஒரு இந்திய பெண் என்று கூறி வந்ததாக புலனாய்வாளர்கள் கண்டறிந்தனர். அவர் இந்தியாவின் பெங்களூரைச் சேர்ந்தவர் என்றும் சுமார் ஒரு மாதமாக பக்தபூரில் தங்கியிருந்ததாகவும் பெரும்பாலும் தன்னுடைய அறைக்குள் தங்கியிருந்ததாகவும் கூறியுள்ளதாக விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஆபத்தை குறைக்க அவர் வெளியில் செல்வதை தவிர்த்திருக்கலாம். ஒலுகலை எப்போதாவது வந்து தன்னை கைது செய்வார் என்று நினைத்ததாக ishara செவ்வந்தி கூறினார். இதேவேளை 7 மாதங்களாக நேபாளத்தில் சிக்கியிருப்பதாகவும் இப்படி இருப்பதை விட இலங்கைக்கு செல்லலாம் என்று நினைத்ததாகவும் ஆனால் காவல்துறையிடம் பிடிபட்டு விடுமோ என்ற பயத்தில் தான் நேபாளத்தில் இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். ஜீவதாசன் கனகராசா மற்றும் தக்ஷி நந்தகுமார் ஆகியோர் மித்ராபாக் புதிய பேருந்து நிறுத்தம் அருகே கைது செய்யப்பட்டனர். விசாரணைகளில் JK பாய் ishara செவ்வந்தியை படகில் இந்தியாவுக்கு அழைத்துச் சென்று கிட்டத்தட்ட 2 வாரங்கள் அங்கே வைத்திருந்தார். பின்னர் 6 நாள் ரயில் பயணத்தின் மூலம் நேபாளத்துக்கு அழைத்துச் சென்றார். கடல் வழியாக குற்றவாளிகளை மற்ற நாடுகளுக்கு கடத்துவதை தன்னுடைய தொழிலாளியாக கொண்ட JK பாய் தன்னுடைய தொடர்புகளை பயன்படுத்தி எல்லை தாண்டி நேபாளத்துக்கு கொண்டு வந்தார். மேலும் காத்மண்டுவில் ஒரு வாடகை வீட்டை அவருக்கு வழங்கினார். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னர் பல நாட்களாக கொழும்பை சுற்றியுள்ள பல பகுதிகளில் தலைமறைவாக இருந்த ishara செவ்வந்தி பின்னர் மதுகம பகுதிக்கும் அங்கிருந்து மித்தெனியவுக்கும் தப்பிச் சென்றார். JK பாய் மித்தெனியவில் அவருடன் சேர்ந்தார். மேலும் அங்கு ஒளிந்து கொள்ள சம்பத் மனம்பேரி என்ற குற்றவாளியின் உதவி அவருக்கு கிடைத்ததா என்ற சந்தேகத்தை போலீசார் எழுப்பியுள்ளனர். ishara செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கெகல்பத்திர பத்மவின் கும்பலுடன் தொடர்புடைய 2 குற்றவாளிகள் மற்றும் ஒரு பெண் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி காத்மண்டுவில் வேறு இடங்களில் பதுங்கியிருந்த மூவரும் கைது செய்யப்பட்டனர். அங்கு கெகல்பத்திர பத்மேவின் கும்பலின் தலைவரான கம்பகா பாபா அவரை காவலில் இருந்து விடுவிக்க உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹன் ஒலுகலவுக்கு 5 மில்லியன் லஞ்சம் கொடுக்க முயன்றார். ஆனால் அவர் அந்த வாய்ப்பை நிராகரித்து 3 குற்றவாளிகளையும் கைது செய்தார்.
கைது செய்யப்பட்ட மற்றொரு பெண் சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்ஷி என்று அடையாளம் காணப்பட்டார். மேலும் அவர் ishara செவ்வந்தியை மிகவும் ஒத்த தோற்றமுடையவர். இந்த தமிழ் பெண்ணின் தரவு மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி ishara செவ்வந்தியின் பெயரில் ஒரு போலி பாஸ்போர்ட் தயாரிக்கப்பட்டு அதன் மூலம் அவரை ஐரோப்பாவுக்கு அனுப்ப திட்டம் தீட்டப்பட்டது தெரிய வந்துள்ளது. கெகல்பத்திர பத்மேவின் ஆலோசனையின் பேரில் ஜே.கே. பாய் இந்த திட்டத்தை செயற்படுத்தினார். ஆனால் பத்மே மற்றும் அவரின் கும்பல் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட போது அந்த திட்டங்கள் முறியடிக்கப்பட்டன. கெகல்பத்திர பத்மேவின் உத்தரவின் பேரில் பிப்ரவரி 19ஆம் தேதி அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். முன்னாள் கொமாண்டோ வீரரும் அதேபோன்று பத்மேவின் கும்பலின் துப்பாக்கிச் சூட்டாளராக கருதப்படும் கொமாண்டோ சலிந்து சட்டத்திரணியாக மாறு வேடமிட்டு நீதிமன்ற அறைக்குள் வந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தினார். இந்த கொலையின் உள்ளூர் செயற்பாட்டாளராக செவ்வந்தி செயற்பட்டார். மேலும் அவர் ஒரு சட்டத்திரணியாக மாறு வேடமிட்டு நீதிமன்றத்துக்கு வந்தார். இந்த கொலை திட்டம் பல வாரங்களாக கொமாண்டோ சலிந்துவுடன் இணைந்து செயல்படுத்தப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு பின் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல மன்னாருக்கு வாகனத்தில் சென்று கொண்டிருந்த கொமாண்டோ சலிந்து புத்தளம் பாலாவி பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். ஆனால் ishara செவ்வந்தியை கைது செய்ய முடியவில்லை. சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட 17 நாட்களுக்கு பின்னர் ishara செவ்வந்தி படகினூடாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக செய்திகள் வெளியாகின. கணேமுல்ல சஞ்சீவ அத்தனகல மற்றும் கம்பகா நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது ishara செவ்வந்தி பலமுறை கொலை செய்ய திட்டமிட்டதாக தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் கைதானவர்கள் தற்போது இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். ஜெனீவாவுக்கு சென்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அங்கு புலம்பெயர் தமிழர்கள் தொடர்பில் காணொலி ஒன்று வெளியிட்ட நிலையில் கடும் விமர்சனங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அர்ச்சுனா எம்பி வெளியிட்ட காணொலியில் மிகவும் மோசமாக புலம்பெயர் தமிழர்களை ஏசியதோடு நீங்கள் எல்லாம் ஆண் பிள்ளைகளா என்றும் அயல் வீட்டுக்கு நன்றி கூறுங்கள் என்றும் மிக கடுமையான வார்த்தை பிரயோகங்களை கூறி காணொலி ஒன்றை வெளியிட்டார். இந்நிலையில் இந்த காணொலி தொடர்பில் அர்ச்சுனா எம்பிக்கு புலம்பெயர் தமிழர்கள் கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். அர்ச்சுனா எம்பியின் நாகரிகமற்ற வார்த்தை பிரயோகங்கள் மருத்துவர்களுக்கு இழுக்கானதென்றும் இழிவுபடுத்துவதாகவும் சுட்டிக்காட்டி கடும் சினத்துடன் சமூக ஊடகங்களில் புலம்பெயர் தமிழர்கள் காணொலி வெளியிட்டனர். சாவகச்சேரி வைத்தியசாலையின் மருத்துவராக வந்த அர்ச்சுனா இன்று ஒரு எம்பியாக நாடாளுமன்றம் செல்ல காரணம் புலம்பெயர் தமிழர்களின் ஆதரவு என்றும், புலம்பெயர் தமிழர்கள் அனுப்பிய படத்தில் ஆடம்பரமாக வாழும் அர்ச்சுனா எம்பி புலம்பெயர் தமிழர்களை இவ்வாறு வசைபாடுவது மிகவும் கீழ்த்தரமான செயல் என்றும் சமூக வலைதளங்களில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது.
1 on 1 முடிஞ்சாவா? வெக்கமா இருக்கடா உங்களை நினைக்க. நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளை நினைக்கவே கல்யாணம் கட்டி தானடா இருக்கிறீர்கள் தெரியுமா? கல்யாணம் கட்டியாடா இருக்கிறீர்கள்? பிள்ளைகள் இருக்காடா? பக்கத்து வீட்டுக்காரருக்கு thanks சொல்லுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சனா.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் ishara செவ்வந்தி கைது செய்யப்பட்ட விடயம் அரசாங்கத்தின் பிரபல அரசியல்வாதி ஒருவரால் ஊடகங்களுக்கு கசிந்தமை தொடர்பில் குற்றவியல் விசாரணை அதிகாரிகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். குறித்த கைது தொடர்பில் காவல்துறை உயர் அதிகாரிகளாலும் சில தகவல்கள் கசிந்திருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக காவல்துறையின் உள்ளக செயற்பாடுகளில் பெரும் குழப்பம் நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகின. ishara செவ்வந்தியின் கைது மற்றும் அவர் இலங்கைக்கு அழைத்து வரும் வரை தகவல்கள் எதுவும் வெளியில் கசியாமல் ரகசியம் பேணப்பட வேண்டும் என காவல்துறை அதிபரால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டது. ஏனெனில் இதற்கு முன்னதாக இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட குழுவினர் கைதான செய்தி விரைவில் வெளியே கசிந்தவுடன் குறித்த குற்ற கும்பலோடு தொடர்பில் இருந்த பலர் நாட்டை விட்டு தப்பியோடினர். மேலும் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட குற்றச்செயல்களின் சாட்சியங்களை மறைப்பதற்கும் திரிவுபடுத்துவதற்கும் செயற்பட்டமை வெளிப்படுத்தப்பட்டது. தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவு போதைப்பொருள் தொகை சம்பவத்தில் சம்பத் மனம்பேரி கொள்கலங்களை மறைப்பதற்கும் அவர் தலைமறைவாக இருந்தமைக்கும் இவ்வாறு தகவல் கசிந்தமையே காரணம் என்று தெரிய வந்துள்ளது. கைது தொடர்பிலான தகவல் கசிந்தால் இவர்களின் வலையமைப்பு மற்றும் சங்கிலி தொடரில் மேற்கொண்ட குற்றச்செயல்களின் சில சாட்சியங்கள் மறைக்கப்படலாம் என விசாரணை அதிகாரிகள் ஊகித்துள்ளனர். இவ்வாறான காரணங்களால் ishara செவ்வந்தியின் கைது தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல் கசியக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடையதாக இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மிவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சுமார் 8 மாதங்களாக தேடப்பட்டு வரும் ishara செவ்வந்தி துபாய்க்கு தப்பியோடிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. விசாரணைகளை திசை திருப்பி செவ்வந்தி தலைமறைவாக இருக்கும் இடத்திலிருந்து தப்பிச் செல்வதற்காக பத்மி இவ்வாறு தெரிவித்திருக்கலாம் என சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒலுகல திட்டத்தை தொடர்ந்துள்ள நிலையில் அவர் தனக்கு ஏற்பட்ட சுகயினத்தால் விடுமுறை செல்வதாக காவல்துறைக்கு அறிவித்துவிட்டு புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுடன் நேபாளத்துக்கு சென்றார். இவ்வாறான பின்னணியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது ishara செவ்வந்தி நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதோடு தற்போது இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரபல நடிகையும் மாடலுமான பியூமி கன்சமாலிக்கு சொந்தமான லோலியா ஸ்கின் நிறுவனத்தால் நாடு முழுவதும் விநியோகிக்கப்படும் அழகு சாதன பொருட்களின் தரநிலைகள் குறித்து அரசு ஆய்வாளரிடமிருந்து அறிக்கைகளை பெறுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் நுவான் கௌசல்யா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டார். பியூமி கன்சமாலி சந்தைப்படுத்தும் கிரீம்கள் தேவையான பாதுகாப்பு தரங்களை பூர்த்தி செய்கின்றனவா என்பதை தீர்மானிக்க அனுமதி கோரி சிஐடியின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் மற்றும் பிற செல்வாக்கு மிக்க நபர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி ஆடம்பரமான வாழ்க்கை முறையை வழிநடத்தி குறுகிய காலத்துக்குள் பியூமி கன்சமாலி சட்டவிரோதமாக மில்லியன் கணக்கான சொத்துக்களை சேர்த்ததாக கூறப்படும் முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மூளை சரியில்லாத நபர் என்று மக்களே கூறுவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
ஊடகங்களிடம் இன்று கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பதாகவும் அர்ச்சனா கூறுகிறார். அத்துடன் அவர் ஊடகத்துறைக்குள் நுழைய முற்படும் பெண்களை அவதூறாக பேசுகிறார். எனவே மக்கள் அவருக்கு மூளை சரியில்லை என்று கூறுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
உலகமே சொல்லுது அவர் மூளை சரியில்லை, அவர் மென்டல் என்று சொல்லுது. மேலதிகமாக இவர் சம்பந்தமாக பேசுவது புரோஷனமற்றது. ஏனென்றால் ஒரு சில நோய்களுக்கு வந்து மருந்து கொடுத்தா அதை தீர்க்கலாம், குணப்படுத்தலாம். ஆனா இப்ப இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப இந்த ஒரு சில நோய் இருக்குது, அதுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு முதல்ல அவர் அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ள போறது இல்லை.
கிளிநொச்சியில் ஆபத்தான நிலையில் அதிக பயணிகளை அரசு பேருந்து ஒன்று ஏற்றிச் சென்றுள்ளமை தொடர்பில் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று பகல் 1:30க்கு இடம்பெற்றது. கிளிநொச்சி முழங்காவில் பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி புறப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று இவ்வாறு பயணித்துள்ளது. ஊற்றுப்புலம் சந்தைக்கப்பால் மிகவும் ஆபத்தான நிலையில் அதிகளவு பயணிகளை ஏற்றிக்கொண்டு இந்த பேருந்து பயணித்துள்ளது. பேருந்துக்குள் மிக அதிகமான பயணிகளை ஏற்றியுள்ளதோடு பேருந்தின் 2 வாசல்கள் மற்றும் பேருந்தின் பின்பகுதியான பவர் பகுதியிலும் பயணிகளை ஏற்றிக்கொண்டு குறித்த பேருந்து பயணித்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்னர் இவ்வாறு இதே வழித்தடத்தில் தனியார் பேருந்து இவ்வாறு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்றதன் காரணமாக குறித்த பேருந்தின் வழி அனுமதி தடம் சில காலத்துக்கு நிறுத்தி வைக்கப்பட்டது. அத்துடன் நடத்துனர் மற்றும் சாரதிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தனியார் பேருந்து சங்கம் தெரிவித்தது. இந்நிலையில் அரச பேருந்தொன்று இவ்வாறு செய்யப்படுவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி பேருந்து நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணி யாழ் நீதிமன்றின் பதிவாளர் முன்னிலையில் அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாண கோப்பாய் ராசபாதையில் அமைந்துள்ள கோப்பாய் போலீஸ் நிலையம் கடந்த 30 வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் இருந்து வந்தது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தம்மிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பிடமும் கோரிக்கை விடுத்தனர். எனினும் அதற்கு பலன் கிட்டவில்லை. இந்நிலையில் 2019ஆம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான 7 உரிமையாளர்கள் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு கடந்த 6 ஆண்டுகளாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் கடந்த ஜூன் 27ஆம் தேதி வழக்கு தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. எனினும் 2 மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை போலீசார் காணியை உரிமையாளரிடம் கையளிக்கவில்லை. இந்நிலையில் இன்றைய தினம் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு வருகை தந்து அங்குள்ள போலீசாரை வெளியேற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளித்தனர். தற்போது கோப்பாய் போலீஸ் நிலையம் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்துக்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் நிலையம் தனித்து இயங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் தமக்கு காணி இல்லை என வேறு இடத்தில் நீண்ட காலமாய் வசித்து வந்தனர் என்று காணி கையளிக்கப்பட்டதால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொண்டுள்ளனர்.
இஸ்ரேலில் வேலைக்கு ஊழியர்களை அனுப்புவதில் முறைகேடு நடந்ததாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார வாக்குமூலம் வழங்க கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். அதேவேளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தாம் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணையில் விடுவிக்குமாறு மனுஷ நாணயக்கார சமர்ப்பித்த கோரிக்கையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று நிராகரித்தது. எனினும் கைதான பின்னர் பிணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு கடற்கரையில் நேற்று இலங்கை கடற்படையால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் தொகையுடன் தொடர்புடைய 5 சந்தேக நபர்கள் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையால் கைது செய்யப்பட்டனர். போலீசாரின் கூற்றுப்படி கடத்தல் நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்ட படகு போலீஸ் சிறப்பு படையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நேற்று பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் 670 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள், 156 கிலோகிராம் கெரோயின் மற்றும் 12 கிலோகிராம் கெஷிஷ் ஆகியவற்றை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். மன்னார் மாவட்டம் தாழ்வுபாடு கிராம மீனவர்கள் தமது கடற்பரப்பில் காணப்படும் சிவப்பு நண்டு என்று அழைக்கப்படும் ஒரு வகையான நண்டின் தாக்கம் காரணமாக குறித்த மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மன்னார் தீவு பகுதி கடற்தொழில்சார் கிராமங்களை கொண்ட பகுதியாகும். இவற்றில் தாழ்வுபாடு கிராமமும் ஒன்றாகும். இந்த கிராமத்தில் கடந்த பல நாட்களாக சிவப்பு நண்டு என்று அழைக்கப்படும் ஒரு வகையான நண்டால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நண்டுகள் மீனவர்களின் வலைகளில் பாரியளவு சிக்குவதால் மீனவர்களின் வலை தொகுதிகள் சேதமடைந்துள்ளன. குறித்த நண்டை எந்த ஒரு தேவைக்கும் பயன்படுத்த முடியாது என்று மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதி மீனவர்கள் கடந்த 15 வருடங்களுக்கு முன்னர் குறித்த சிவப்பு நண்டால் ஒரு தடவை இந்த பகுதியில் பாரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்ததாகவும் அதன் பிற்பாடு இந்த ஆண்டு இவ்வாறு வருகை தருவதாகவும் தெரிவித்தனர். இதனால் மீனவர்களின் வலைகளில் சிக்கும் குறித்த நண்டுகளை வலையில் இருந்து பிரித்தெடுக்க முடியாத நிலை காணப்படுவதோடு வலைகள் பாதிக்கப்படுவதோடு தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அந்த பகுதி மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் இன்று ஈடுபட்டன. இந்த தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இந்த சந்திப்பு இடம்பெற்ற நிலையில் குறித்த கலந்துரையாடலுக்கு வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜா பெருமாள் தலைமை தாங்கினார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக அடுத்த வருடம் அளவில் வடமாகாண சபை தேர்தலை நடத்த எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் கூறிய நிலையில் அது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகிறது என்பது தொடர்பில் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்து தீர்க்கமாக ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் எம்.ஏ. சுமந்திரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் அவர் குறித்த சந்திப்புக்கு சமூகம் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார வாகனங்களில் முதலீடு செய்துள்ள நுகர்வோர் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை மின்சார வாகன உரிமையாளர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தீலக பிடகம்போல தெரிவித்தார். இந்நிலையில் இலங்கை சுங்கத்துறையால் 1000க்கும் மேற்பட்ட மின்சார வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டதால் இவ்வாறான நிலை ஏற்பட்டதாக அவர் தெரிவித்தார். உற்பத்தியாளர் சான்றிதழ்களை சுங்கத்துறை ஏற்க மறுத்தாலும் மற்றும் மோட்டார் சக்தியை எதிர்பார்த்த சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வக வசதிகள் இல்லாததாலும் நுகர்வோர் நம்பிக்கை இழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் தெரிவிக்கையில், நவீன தொழில்நுட்பம் கொண்ட ஆய்வகங்களால் மட்டுமே மோட்டார் சக்தியை சரிபார்க்க முடியும். அத்தகைய வசதி இல்லாமல் நடத்தப்படும் சோதனை அனைத்து தரப்பினரையும் திருப்திப்படுத்தாது, நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்றும் குறிப்பிட்டார். இதன் அடிப்படையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களில் மோட்டார் சக்தியை உறுதிப்படுத்த சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகங்களில் இருந்து உடனடியாக சோதனைகளை பெறுமாறு மின்சார வாகன உரிமையாளர்கள் சங்கம் இலங்கை சுங்கத்துறையை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்னை பிடிக்க வந்த போலீஸ் அதிகாரியிடம் செவ்வந்தி கேட்ட கேள்வி, சிரித்தபடியே ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர்ந்த காட்சிகள். முழு விவரங்களையும் மறைக்காமல் வெளிப்படுத்திய செவ்வந்தியின் வாக்குமூலம். இதோ முழு விவரம். அர்ச்சுனா எம்பியால் கொதிநிலைக்கு சென்றுள்ள புலம்பெயர் தமிழர்கள். பக்கத்து வீட்டுக்காரர் என குறிப்பிட்டு வெளியிட்ட வீடியோ கடும் எச்சரிக்கை.
கல்யாணம் கட்டித்தானடா இருக்கிறீர்கள் தெரியுமா? கல்யாணம் கட்டியாடா இருக்கிறீர்கள்? பிள்ளைகள் இருக்காடா? பக்கத்து வீட்டுக்காரருக்கு thanks சொல்லுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சனா.
சுக இனத்தால் விடுமுறை செல்வதாக காவல்துறைக்கு அறிவித்துவிட்டு புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுடன் நேபாளத்துக்கு சென்ற செவ்வந்தியை பிடித்த அதிகாரி ஒலுகல. தகவலை கசிய விட்டவர் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த அதிகாரிகள். குறுகிய காலத்துக்குள் திடீர் பணக்காரியான பியூமி கன்சமாலி. பல கோடிகளில் உயர்ந்த வங்கியின் இருப்பு. உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டது விசாரணைகள். அர்ச்சுனாவுக்கு மூளை சரியில்லை, அமைச்சர் சந்திரசேகர் பொதுவெளியில் பகிரங்கம்.
உலகமே சொல்லுது அவர் மூளை சரியில்லை, அவர் மென்டல் என்று சொல்லுது. மேலதிகமாக இவர்
கிளிநொச்சியில் ஆபத்தான நிலையில் செயற்படும் அரச பேருந்துகள். நேற்று தினம் பதிவான பகீர் காட்சி. கோப்பாய் போலீசாரை வீட்டை விட்டு வெளியேற்றிய காணி உரிமையாளர்கள். அனுர அரசில் பகிரப்படும் நீதி. தமது உடைமைகளுடன் வெளியேறிச் சென்ற போலீசார். ரணிலின் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை தூக்கியது அனுர அரசு. நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. கடலில் மிதந்து வந்த பயங்கர பொருட்கள் உரிமையாளர்களை ஒரே இரவில் தூக்கிய விசேட அதிரடிப்படை. மன்னார் மீனவர்களுக்கு வந்த அடுத்த சோதனை. விசித்திர உயிரினத்தால் கிழிக்கப்படும் வலைகள். கடும் சோகத்தில் மீனவர்கள். யாழில் அவசரமாக கூடிய தமிழ் தலைமைகள். அழைக்கப்பட்ட பலர் உதாசீனம். பேசப்பட்டது இதுதான். மின்சார வாகனங்களில் முதலீடு செய்துள்ளோருக்கு சிக்கல். தேங்கி கிடக்கும் மின்சார வாகனங்கள்.